Tirupattur மாவட்டம் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதியில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் வாணியம்பாடியில் உள்ள மருத்துவமனைக்கு வருவது வழக்கம். அப்படி வாணியம்பாடி கச்சேரி சாலையில் உள்ள அறிவரசன் என்ற மருத்துவர் நடத்தி வரும் தனியார் பல் மருத்துவமனைக்கும் சிகிச்சைக்காக பலர் வந்து சென்றுள்ளனர். இதனிடையே இந்த மருத்துவமனையில் பல்வலி சிகிச்சைக்காக வாணியம்பாடியைச் சேர்ந்த இந்திராணி, நியூ டவுன் பகுதியைச் சேர்ந்த வரதன், அலச்சந்தாபுரத்தைச் சேர்ந்த சத்யா, கோணாமேடு பகுதியைச் சேர்ந்த நர்மதா, ஜெய்சிலி, ஆபீசூர் ரகுமான், அனிதா, இளங்கோவன் உள்ளிட்ட பத்து பேர் மருத்துவர் அறிவரசனிடம் சிகிச்சை பெற்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பல்வலிக்காக சிகிச்சை பெற்ற இந்த பத்து பேரில் எட்டு பேர் அடுத்தடுத்த ஆறு மாத காலத்திற்குள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் ஒட்டுமொத்த கிராமத்தையும் உலுக்கியது. இதனையடுத்து இதில் கடைசியாக உயிரிழந்த இந்திராணி என்பவரது மகன் ஸ்ரீராம் குமார் என்பவர் தனது தாய்க்கு முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என அப்போதே கூறி மருத்துவர் அறிவரசனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி மருத்துவமனை முன்பு போராட்டத்திலும் ஈடுபட்டார். மேலும் மருத்துவமனையின் முகப்பில் தனது தாய் உட்பட எட்டு பேர் உயிரிழக்க மருத்துவரின் தவறான சிகிச்சைதான் காரணம் என எழுதி ஒட்டியிருக்கிறார். இது குறித்து மருத்துவமனை நிர்வாகம் கொடுத்த புகாரின் பேரில் அந்த சமயத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட ஸ்ரீராம் குமாரை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். இதனிடையேதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தி லாட்டன்ட் மருத்துவ இதழ் இந்த சம்பவம் தொடர்பாக ஆய்வு நடத்தி வெளியிட்ட தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதாவது சிகிச்சையின் போது அலட்சியமாக செயல்பட்டதால் நோயாளிகளுக்கு மூளையில் ஏற்பட்ட நியூரோ மெலியோய்டோசிஸ் எனும் பாக்டீரியா தொற்றால் தான் எட்டு பேரும் உயிரிழந்தது ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. அது மட்டுமின்றி பெரியோஸ்டியல் லிப்ட் எனப்படும் கருவியை பயன்படுத்தும் போது செய்யப்பட்ட அறுவை சிகிச்சையை அலட்சியமாக கையாண்டதால் இந்த சம்பவம் அரங்கேறியதாக தமிழ்நாடு பொது சுகாதார இயக்குநரகம் உள்ளிட்ட பல அமைப்புகளைச் சேர்ந்த மருத்துவர்கள் குழு நடத்திய விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் ஞான மீனாட்சி பல் மருத்துவமனைக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வு முடிந்த பிறகு விசாரணை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார்.
என் பேர் ஸ்ரீராம்குமார். நான் வாணியம்பாடி சேர்ந்தவன். வாணியம்பாடியில் ஏற்கனவே விடிஎஸ் டென்டல் கிளினிக்னு ஒன்று வந்து நான் நடத்திட்டு இருந்தாங்க. அது விடிஎஸ் டென்டல் கிளினிக் நடத்திட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் ஒரு பத்து உயிருக்கு மேலே வந்து போயிடுச்சுங்க. கடைசியாக போனது எங்கள் அம்மாவோட உயிர். அதுக்காக நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக போராடினேன். ரெண்டு வருஷமாக போராடினதோட பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னை தான் தூக்கி ரெண்டு முறை ஜெயிலில் போட்டாங்க.
அந்த டாக்டர்கிட்ட போய் நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, பேசக்கூடாது, பண்ணக்கூடாதுன்ட்டு. அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணார், அவர் சின்னதாக இருந்த கிளினிக்கை மூடிட்டு அழகாக பக்கத்துலேயே பெரிய கிளினிக்காக திறந்துட்டு நல்லா ஜம்முன்னு அவர் ஏசி ரூமில் போட்டு விடிஎஸ் டென்டல் கிளினிக்னு இருந்ததை அறிவு டென்டல் கேர்னு மாற்றிட்டு அவர் அழகாக உட்காந்துட்டு இருக்கிறாரு. அம்மா விழுந்த நான் மன உளைச்சல் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜெயிலுக்கு போனதுனால வேலையும் இழந்து வருமானம் இல்லாமல் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு எங்கே போனாலும் வேலை இல்லாமல் ரொம்ப மன உளைச்சல் பட்டு வாழ்ந்து வந்தேன். இருந்தாலும் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம போகக்கூடாதுன்னு எவ்வளவோ போராடினேன். இன்றைக்கி அந்த போராட்டத்தோட பலனாக மெடிக்கல் கவுன்சிலேருந்து அவங்க வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இந்த டாக்டரால தான் இத்தனை உயிரும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி மெடிக்கல் கவுன்சிலேருந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இந்தியா டைம்ஸ்லேயும் வந்து நான் வந்து காவல்துறையோட உதவி அணுகிறது எதுக்காகனா, அவர் வந்து ஏற்கனவே வழக்கு இருக்கும்போது வேற ஒரு கிளினிக் திறந்துட்டு வேற ஒரு பேர் வச்சுட்டு மறுபடியும் அவர் வந்து சாதாரணமாக கிளினிக் நடத்திட்டு இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் தான் இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம், இந்த இறப்புகளுக்கெல்லாம் அவர் தான் காரணன்றது வந்து நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ என்ன பதினஞ்சு பதினஞ்சு முப்பது நாள் ஜெயிலில் போட்ட காவல்துறை இந்த எட்டு கொலைகளுக்கும் காரணம் டாக்டர் அறிவரசன்ட்டு இன்னைக்கு நிரூபணமான நிலையில காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, எனக்காக என்ன உதவி செய்ய போகிறாங்கன்றதுக்காக என்னோட பழைய மனு, நான் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்த மனு, நான் வந்து எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்த மனு, டிஎஸ்பி ஆஃபீஸில் கொடுத்த மனு, ஜாயிண்ட் டைரக்டர்கிட்ட போய் பேசின மனு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் காவல்துறைக்கிட்ட இப்போ உதவிக்காக வந்திருந்தேன். அவங்க கண்டிப்பாக உங்களுக்காக நடவடிக்கை எடுத்து தரோம், உங்ககிட்ட எல்லாம் இருக்கும்போது நீங்கள் இதை எப்போவுமே பயப்படாதீங்க, கண்டிப்பாக இத்தனை நாள் போராடினீங்க, கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் நடவடிக்கை தர எடுத்து தரோம், நீங்கள் தைரியமாக போயிட்டு வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை அளிச்சிருக்கிறாங்க. காவல்துறையோட இந்த நம்பிக்கையான வார்த்தையை நம்பி நான் தைரியமாக போயிட்டு வரேங்க.